Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். நம்மக்கிட்ட ஜஸ்ட் ஒரு 500 ருபீஸ் இருக்குது அப்படின்னாலே நம்மளால் மாதம் வந்து 20,000த்துலேருந்து 30,000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அதாவது 500 வந்து இன்வெஸ்ட்மெண்ட், 500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி மந்த்லி நம்மளால் ஒரு நல்ல ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். என்ன பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் எல்லாமே வந்து நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எந்த ஒரு இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணிருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நான் சொல்கிற இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் இதே மாதிரி இன்னும் நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கொண்டு வரேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு யாராக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் நம்மக்கிட்ட காசு இருந்தால் தான் நமக்கு உண்டான மதிப்பு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வருமானத்தை எப்படி மேற்கொண்டு அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இன்றைக்கி அதை பற்றின ஒரு தேடலில் இருக்காங்க. ஸோ வீட்டில் பசங்க இருக்காங்க, என்னால் வேலைக்கு போக முடியாது, என்னால் வீட்டிலேருந்து ஏதாவது செய்ய முடியுமா, நான் படிக்கல, என்னால் வீட்டிலேருந்து ஏதாவது செய்ய முடியுமா, எனக்கு அந்தளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் கிடையாது, நான் ஃபோனெல்லாம் அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு வீட்டிலேருந்து ஏதாவது சம்பாதிக்கணும்னு இருக்குது, ஒரு வருமானத்தில் என்னால் ஃபேமிலி ரன் பண்ண முடியல, பசங்களுக்கு தேவையானதை எங்களால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்ட்டு நிறைய நிறைய நம்ம வீடியோஸோட கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், ஒர்க்கில் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஐடியாஸ் கொடுங்க, இந்த மாதிரி கமெண்ட் வரும். ஸோ அதுக்காக தான் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸ் வந்து இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து கண்டிப்பாக உங்களாலேயும் இந்த பிஸ்னஸ் செய்ய முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்கள், வீட்டில் இருந்து சம்பாதிங்க. ஸோ என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்னதான் அவசர அவசரமாக வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் ஹெல்த் கான்ஷியஸாக நம்ம வந்து ஃபுட்டில் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹெல்த் கான்ஷியஸ்னால் ஹோம்மேட் ஃபுட்ஸு, வீட்டிலேருந்து யாராவது நமக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா, ஒரு குழம்பு செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா, மாவு அரைச்சி கொடுக்க மாட்டாங்களா, ஹைஜீனிக்காக நமக்கு கிடைக்காதா, அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களால வீட்டில் செய்யறதுக்கு டைம் இல்லை. ஸோ அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். ஸோ நம்ம என்ன செஞ்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து நெல்லிக்காய் இட்லி பொடி. ஸோ நார்மல் இட்லி பொடி கிடையாது, பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, ஸோ நெல்லிக்காயில் இட்லி பொடி வந்து இப்போ நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. நீங்களே இப்போ நிறைய கடைகளில் பார்த்துருப்பீங்க, மளிகை கடைங்களையோ இல்லை சூப்பர் மார்க்கெட்லேயோ நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க இதை. ஸோ இது வந்து இப்போ ஓரளவுக்கு நிறைய பேர் விரும்பி நார்மல் இட்லி பொடியை விட இதை யூஸ் பண்ண மாறிட்டாங்க. அதுவும் ஹோம்மேட், அந்த பெரிய பெரிய கம்பெனி ஐட்டம்ஸ் கிடையாது, நம்மள மாதிரி சின்ன சின்ன வீட்டிலேருந்து செஞ்சு கொடுக்குற சிறு தொழில் மக்களுக்கு அந்த டேஸ்ட்டுக்காகவும் அவங்களோட அந்த குவாலிட்டிக்காகவும் நிறைய பேர் வந்து இப்போ இது விரும்புகிறாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுக்கு நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ரொம்ப பெருசாக எதுவுமே நமக்கு தேவையில்லை.
எல்லாமே நம்ம கிச்சன் ஐட்டம்ஸ் தான். நெல்லிக்காய், அந்த பெரிய நெல்லிக்காய் வந்து நம்ம 80லேருந்து ஒரு 100 ரூபா வரைக்கும் வாங்குவோம்னு வச்சுக்கோங்களேன் கிலோ. நான் வந்து எல்லாமே அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. பெரிய நெல்லிக்காயில் அயன் கண்டென்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நம்ம அதை சாப்பிட்டோம் அப்படின்னாலே நமக்கு நிறைய பெனிஃபிட், நிறைய நல்லது உடம்புக்கு அதுலேருந்து கிடைக்குது. சின்ன பசங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வெறும் நெல்லிக்காவை கொடுத்தா சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுவே நம்ம இந்த மாதிரி இட்லி பொடியாக மேக் பண்ணி கொடுத்துட்டோம், அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தோசைக்கோ இட்லிக்கோ தொட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பசங்களுக்கு அதில் செஞ்சது தான் அப்படின்றது கண்டிப்பாக தெரியாது. ஸோ அந்தளவுக்கு நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்லாம் சேர்க்கும் போது எல்லாமே சேர்ந்து ஒரு கூடுதலான டேஸ்ட்டு கொடுத்துரும். சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களும் ஸோ சேர்ந்து சாப்பிட்ருவாங்க. இது நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பெனிஃபிட் தான். இதுக்கு தேவையான பொருள் இதை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெல்லிக்காய் 1 கிலோவுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். எல்லாமே அளவெல்லாம் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூடியூப்லேயே வீடியோஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ நெல்லிக்காய், உளுந்து, அப்புறம் கடலைப்பருப்பு, எள், வரமிளகாய், பெருங்காயம், உப்பு, அப்புறம் இதை பேக் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த கவர், அந்த மெட்டீரியல்ஸ் மட்டும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான ஐட்டம்ஸ் தான். இது எல்லாமே நம்ம கிச்சன்லேயே இருக்கும். நம்மளுக்கு நெல்லிக்காயும் கவர், பேக்கிங் கவர் மட்டும்தான் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து மெஷர்மெண்ட்டுக்காக வாங்கினோன்னா, ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது ஒரு கிலோ 2 கிலோ அந்த மாதிரி அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி பண்ணுறோம் ஸ்டார்டிங்கில் அப்படின்னாலும் நமக்கு நல்ல ப்ராஃபிட் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு 1 கிலோ நீங்கள் ரெடி பண்ணுறீங்க ஒரு நாளைக்குன்னா அதை வந்து 10 கிராம் பேக்கெட்டாக போடுங்க. 10 கிராம் பேக்கெட் போட்டு அந்த அட்டை மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த அட்டையில் வச்சு பின் பண்ணி கொடுத்துருங்க. 1 கிலோவில் நமக்கு 100 பேக்கெட் வரும். ஸோ பேக்கெட் வந்து 5 ருபீஸ் அப்படின்னு நம்ம சேல் பண்ணால் கூட நமக்கு 500 ரூபா வரும். ஒரு நாளைக்கு 500 ரூபா அப்படின்னும் போது மாதம் வந்து 15,000. நான் வந்து 1 கிலோவுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்மளால் 1 கிலோவுக்கு மேலே கூட அரைக்க முடியும். நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு 3 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ அரைச்சி அதை சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு மொத்தமாக ஒரு கடையில் வந்து 100 பேக்கெட்டும் கொடுக்க முடியாது. ஸோ 20 பேக்கெட்டு, 30 பேக்கெட்டு அந்த மாதிரி கடைங்களுக்கு கொடுக்கலாம். 1 கிலோ பொடி நமக்கு அரைக்கிறதுல 10 கிராம் பேக்கெட்டாக நம்ம போடுறோம், 5 ரூபாய்க்கு சேல் பண்ணுறோம். ஸோ 100 பேக்கெட் வருது, 15,000 இதுலேயே நம்மளுக்கு வருது. ஸோ அந்த 15,000ல் நம்ம வாங்குகிற பொருள் வந்து கணக்கு பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 6,000 7,000 வரைக்கும் கணக்கு பண்ணால் கூட நமக்கு மீதி இருக்கிற அப்படியே வந்து ப்ராஃபிட்டில் தான் வந்துடும், பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டு. ஸோ நல்ல ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் தான். ஏன்னா நம்ம வீட்டுக்கு மாதந்தோறும் மளிகை சாமான் வாங்குகிறோம், எது எது எவ்வளோ வரும்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த பிஸ்னஸ் வந்து எல்லா லேடிஸாலையும் செய்ய முடியும். ப்ராஃபிட் அதிகமாக வருன்றதை உங்களால் நல்லா இப்போவே உணர முடியும். நான் சொன்ன இந்த கணக்கு பிரகாரம் உங்களால் உணர முடியும். நீங்கள் ஒவ்வொரு கிலோவாக அரைக்கிறத விட மொத்தமாக கொஞ்சம் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நம்மளுக்கு மளிகை சாமான் வாங்குறதுலையும் இந்த கவர்ஸ்லாம் மொத்தமாக வாங்குறதுலையும் நமக்கு நல்லாவே எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ கடைங்களுக்கு கொடுக்க அவங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம அப்பப்போ பேக் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வீட்டில் அதை பத்திரமா சேஃப்டியாக வண்டோ இல்லை எறும்போ எதுவுமே வராமல் சேஃப்டியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கடைங்களுக்கு தினசரி பேக்கெட்டில் எவ்வளோ விற்கிதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போய் ரொட்டீனாக அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டு உங்களோட சேல்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னா அடுத்த தடவை அவங்களே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 10 பேக்கெட் சேர்த்து போடுங்கம்மா, இல்லை 20 பேக்கெட் சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளோட டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஸோ டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் எங்கள் வீட்டில் இது ட்ரை பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குமோ என்னவோ சந்தேகம் இருந்தது அப்படின்னா வெளியில் எங்கேயாவது அந்த பொடி கண்டிப்பாக இப்போ கிடைக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இதில் நம்ம நெல்லிக்காய் சேர்க்குறோம், ஸோ கசப்பு இருக்குமோ, ஏதாவது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் இருக்குமோ, நமக்கு ஓடாதோ, அந்த மாதிரி சந்தேகம் இருந்ததுன்னா முதல்ல நீங்கள் இந்த மாதிரி முயற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அதே மாதிரி பெருசாக எந்த இன்வெஸ்ட்டும் பண்ண போகிறதில்ல. 500 ரூபா முதலீட்டில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு நஷ்டம் ஆகாது. நஷ்டம் ஆகாமல் நீங்கள் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு தொழில் தான், அதிக லாபம் தரக்கூடிய தொழில். இது ரெண்டையும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். பக்கத்துலேயே சின்ன சின்ன கடைங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் பெருசாக சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அவங்களே அதுக்கடுத்து கொஞ்சம் கிராம் அதிகமாக கொடுங்கன்னு சொன்னாலும் ஸோ நீங்கள் பேக்கிங்கை மாற்றி அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட கொடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து 10 கிராம் கொடுக்குறோம், நிறைய பேர் வந்து 50 கிராம்ஸோ 100 கிராம்ஸோ அந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கவரோ இல்லை பாக்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா ஸோ உங்களோட கால்குலேஷன் எல்லாமே நீங்கள் அதில் ஆட் பண்ணி அதுக்கப்புறமா உங்களோட அமௌண்ட்டை ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ப்ராஃபிட் நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டுக்குமே ஹோல்சேல் ஷாப் அப்படின்றது வந்துருச்சு. மளிகை சாமான்லேருந்து பேக் பண்ணுற கவர்லேருந்து நாளைக்கு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் ஸோ அந்த பாக்ஸ் கூட எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளால் இன்றைக்கி வாங்க முடியும். அதுவும் வீட்டிலேருந்தே ஆன்லைன்லேயே வாங்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு தோணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட குவான்டிட்டியை நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் அதிகமாக அரைக்கிறதுக்கு யோசனை இருக்கும். ஸோ அதனால் 2 கிலோ 3 கிலோ முதல்ல முயற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதிகப்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். வீட்டிலேருந்து வேலை தேடுற பெண்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.